வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா சூப்பரான வீடுங்க. பல பாரம்பரியமான பழைய வீடு, 3 சென்டில் இருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் கோவில் பாளையத்துலேயே இருக்குதுங்க. உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இந்த பூமி வீடு இருக்குதுங்க. சொல்லும் விலை 25 லட்ச ரூபாய்ங்க. உங்களுக்கு சுற்றி வர பாருங்கள், சுற்றி வர பூசருக்கு இடம் மட்டும் விட்ருக்குறாங்க. சுற்றி வர இடம் மட்டும் விட்ருக்குறாங்க. பூரா மூங்கில் போட்டு எடுத்துருக்குறாங்க. ஜம்முன்னு இருக்குது. கிழக்கு பார்த்து ரோடு ஃபேஸிங், இதுதான் ரோடு ஃபேஸிங்லேங்க. வீடு இதுதானுங்க. ஈபி லைனு, தண்ணி கிண்ணி எல்லாமே உங்களுக்கு அவைலபிளுங்க. சொல்லும் விலை 25 லட்ச ரூபா, நெகாசிபிள் ஆகுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகும். வீடோட வெளித்தோற்றம் பாருங்கள்.
திருப்பி கடன் வாங்கி வாங்கி கட்டி அதை கட்டிட்டே இருக்கேன். ஏதோ சம்பாதிச்ச ஐடியா இல்லைங்க, வேற ஏதாவது சம்பாதிச்சு.
பாத்ரூம்,
நீங்க ரியல் எஸ்டேட் பண்றீங்களா?
சமையல் ரூமுங்க.
சரி சரி சரி.
என்ன ரேணுகா சொன்னது இல்லையா? அப்புறம்
இல்லைங்களா, அவரே சொன்னது இல்லை, அவருக்கே உங்களுக்கு நல்லா தெரியும். இங்க இருக்காங்க இந்த கேட்ல. இந்த சின்னத்துறையான கடைக்கு பக்கத்துல மூத்த அக்கா அவங்க வீட்டுக்கு இருப்பாங்க, வருவாங்க சிவப்பூர் அக்கா.
ஒரு ஹாலுங்க, பெரிய ஹாலு. 2 பெட்ரூம்பு இருக்குது. இது 2 பெட்ரூமுங்க. 10க்கு 11, 10க்கு 11, 2 பெட்ரூமுங்க.
சரி.
நல்லா செவுரெல்லாம் பாருங்கள், 2.5 அடி இருக்குங்க செவுரு. நல்லா பாருங்கள், இப்போல்லாம் புதுசாக இருக்குது. பாரம்பரியமான வீடு, நல்லா இருக்குது.
அந்த இது பண்ணி போர்ஷன் மாதிரி வச்சோங்க.
முன்னாடி ஷீட் போட்டு ஆங்கிள் போட்டு எடுத்துருக்குறாங்க ஹாலுக்கு.
அவங்க 4 பேர், நாங்க 4 பேர், ரொம்ப சிரமமா இருக்கும்ட்டு
இது ஒரு ஸ்டோரேஜுங்க. ஸ்டோரேஜ் ஏதாவது போட்டு வச்சுக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் ஒரு ரூம்பு.
அங்கதான் இடம் வாங்கி
லட்சுமி நகர்னா
பொன்னம்பட்டி ரோடு அதேதான்.
அவங்க இன்னும் வீடு கட்டல. வீடு சும்மா பிரிச்சுட்டு இருக்கு.
லெட்டின் பாத்ரூமுங்க. சைடில் இடமெல்லாம் இருக்குதுங்க.
முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் பக்காவா வச்சிருக்கிறாங்க.
Document very clear.
பாட்டி இருக்காங்க.
ஆமாங்க,
சீக்கிரம் போயிருமுங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நானே என்ன அத்தை
என்னென்னா சென்டு இங்கே 6.5க்கு மேலே 7, 8 போதிட்டு இருக்குதுங்க. ஊருக்குள்ளே அமைஞ்சிருக்குது. நல்ல வீடுங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
அதாங்க இங்க இருந்தா.